பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறை டிவியின் Bathrkalem நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை மறுபடியும் இன்றைய நாள் சந்திப்பதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ச்சியாக பல தலைப்புகள்ல பல விடயங்களை பற்றி நம்ம நிகழ்ச்சியில பேசிட்டே இருக்கிறோம். சமீப காலங்களில் இருக்கிற பிரச்சனைகள், அதே மாதிரி மார்க்க ரீதியான தெளிவுகளும் விளக்கங்களும் எமக்கும் அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வேண்டும் அப்படின்ற அடிப்படையில். அதே போல சில விடயங்களை பற்றி சில சந்தேகங்கள் நிரந்தரமா காலாகாலமா இருந்துட்டே இருக்கும். அதுக்கு தீர்வுகள் கிடைத்ததும் மிக குறைவு. இன்றைய நிகழ்ச்சியிலையும் அது மாதிரியான கேள்விகளுக்கு தீர்வு அல்ல, இதுக்கான விளக்கம் எதுவா இருக்கும் அல்லது இதை எப்படி நாங்கள் வந்து பார்க்க வேண்டும் சமூகத்தில் என்ற ஒரு விடயத்திற்கான ஒரு தலைப்பாகவே இன்றைய நிகழ்ச்சியை எடுத்து செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சியிலையும் எம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் ஹஸ்ரத் Azhar Baqavi ஹஸ்ரத் அவர்கள் இணைஞ்சிருக்கார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஸ்ரத், இது வந்து எங்களுடைய அனுபவமாக கூட இந்த விஷயத்தை நான் இந்த நிகழ்ச்சியில கேள்வியை கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக எமது நிகழ்ச்சியில இந்த ஒளிப்பதிவுகள், அதாவது வீடியோ செய்வதற்காக பல உலமாக்களை அணுகிறோம். அதே மாதிரி பல பள்ளிவாசல்களையும் அணுகி பல நிகழ்ச்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. நாங்கள் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரோம். ஆனால் சில பள்ளிவாசல்கள்லையும் சரி, சில உலமாக்களோ சிலர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வீடியோ அப்படின்ற ஒரு விஷயம்ன்றதால முன் வர்றதுக்கு தயங்குறாங்க. அதே மாதிரி சில பள்ளிவாசல் நிர்வாகங்களும் இல்லை வீடியோ மொபைல் ஃபோன் வந்து பள்ளிவாசலுக்குள்ளே அலௌடு இல்லை அப்படின்னு அவங்க வந்து அதையும் வந்து புறக்கணிக்கிறத நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே இடங்கள்ல வந்து பெரும் உலமாக்களை வந்து புறக்கணிக்கப்படுற ஒரு சூழலையும் நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம். இது வந்து எங்களோட அனுபவ ரீதியாக நாங்கள் இந்த பிறை டிவியில வந்து நிகழ்ச்சிகள் தொடர்பாக நிறைய இடங்களுக்கு செல்றதாலையும் அது சம்பந்தமான தொடர்ச்சியான ஏற்பாடுகள் செய்யறதாலையும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். இதை இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல நாங்கள் எதிர்நோக்கிற ஒரு முக்கிய பிரச்சனையா இருக்கு எங்களுக்கு. அதாவது ஒரு ஊடகம் அப்படின்ற வகையில இஸ்லாமிய ஊடகம் அப்படின்ற ஒரு அடுத்த கட்டத்தை நாங்கள் நோக்கி போகும்போது இவ்வாறான பிரச்சனைகள் வந்து ஒரு ஊடகத்தையே வந்து கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு நிர்வாகத்தை மீறி நாங்கள் வந்து ஒரு பள்ளிவாசலுக்குள்ள போக முடியாது. ஆஹ் அப்படியான ஒரு சூழல்ல நாங்கள் இஸ்லாமிய ஊடகம் என்ற ஒரு விஷயம் இல்லை, ஆஹ் இஸ்லாத்துக்கு முஸ்லிம்களுக்குன்னு ஒரு ஊடகம் தர்மம் இல்லை, இப்படியான விஷயங்களும் இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா, முதல் இருந்ததை விட சில மாற்றங்களும் வந்திருக்கு. நிறைய பள்ளிவாசல்களுக்குள்ள வந்து இன்றைக்கு வந்து அங்க நடக்கிற விடயங்களை, மார்க்க விடயங்களா இருக்கலாம், பயானா இருக்கலாம், மதரசா மாணவர்களுடைய பரிசளிப்பு விழாக்களா இருக்கலாம், மதரசா மாணவர்களுடைய திறன்களா, அதையும் வந்து இன்றைக்கு வந்து இல்லவே என்று இருந்த இடங்களும் மாற்றமாயிருக்கு. இதை எப்படி ஹசரத் நாங்க பாக்குறது?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் சிறப்பான பத்ர் களத்திலே நாம் நாம் கலந்து கொள்கிறோம். நீங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி ஒரு ஒரு கவலையுடன் நீங்கள் பேசியது, சொன்ன விடயங்கள் உண்மையிலேயே நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. அதாவது பெரும்பாலும் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே சமூக ஊடகங்கள் இவைகள் பரவலாக இன்றைக்கு பாவிக்கப்படுகின்றன. ஃபேஸ்புக்கும் யூடியூபும் அல்லது அதே போன்ற மற்றும் அனைத்து விதமான முறையிலே இவைகள் புழக்கத்திலே இருக்கின்றன. ஆனால் குறிப்பாக முஸ்லீம்களை பொறுத்தவரையில் முஸ்லீம்களை பொறுத்தவரையிலே அல்லது முஸ்லீம்களுடைய மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அல்லது மதரசாக்கள், இஸ்லாமிய நிறுவனங்கள், இவை அனைத்திலுமே மார்க்க விடயங்களை ஊடகமயப்படுத்துவதிலே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்கிறது என்றுதான் நான் சொல்லுகிறேன். அதாவது ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், அன்றைய காலத்திலே போட்டோ எடுப்பது என்பது ஹராம், கூடாது என்ற கருத்திலே அதிகமான உலமாக்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கும் நாம் சொல்கிறோம், தேவையில்லாமல் போட்டோ எடுப்பதோ அல்லது அவற்றை மோசமான அமைப்பிலே பயன்படுத்துவதற்கு அவைகளை செய்வதோ அது தேவையில்லாததுதான், கூடாது என்று நாம் சொல்லலாம். ஆனாலும் கூட மிக முக்கியமாக இன்றைக்கு நடக்கக்கூடிய விடயங்கள் மார்க்க விடயங்களிலே குறிப்பாக ஜும்மா பயான்களை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பள்ளிவாசல்களிலே நடைபெறக்கூடிய பயான்களை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வேறு ஏதாவது மதரசாக்களிலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் கூட இவைகள் வெறுமனே பேசிவிட்டு காற்றிலே பறந்து போய்விடுவதை விட அவை அனைத்துமே இன்றைக்கு அவைகள் முழுமையான முறையிலே, அதாவது வீடியோ பண்ணப்பட்டு அல்லது ஆடியோக்கள் செய்யப்பட்டு இவைகள் மக்களிடத்திலே கொண்டு செல்லப்படுமானால் அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாங்கள் முதலிலே விளங்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இன்னும் எங்களது பள்ளி வாசல்களிலே அவ்விதமான ஒரு வசதிகள் இல்லை. ஒவ்வொரு கிழமையும் ஜும்மா நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனையோ தகுதி வாய்ந்த உலமாக்கள் பேசத்தான் செய்கிறார்கள். ஆனாலும் கூட அவைகளை சாதாரணமாக, அதாவது வெறும் பயானை மட்டும், வீடியோ இல்லாமல் பயானை மட்டுமாவது அவற்றை ஒளிப்பதிவு செய்து மக்களுக்கு கொடுப்போம் என்கிற சிந்தனை எங்களது மக்களுக்கு, குறிப்பாக பள்ளிவாசல் நிர்வாகிகளோ அவர்களுடன் சம்பந்தப்பட்ட பொதுமக்களுக்கோ அந்த எண்ணம் இல்லை. அதே நேரத்திலே நீங்கள் சொன்னதைப் போல குறிப்பாக இன்றைக்கு அதிகமான முறையிலே ஜும்மாக்கள் பிறை டிவியின் மூலமாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டு அவைகள் அப்படியே ஒளிபரப்பப்படுகின்ற காட்சியை பார்க்கிற பொழுது அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஆனாலும் உங்களுடைய அனுபவத்தை வைத்து நீங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்த்தால் அதற்கும் கூட மக்களிடத்திலே வரவேற்பு இல்லை, அதை பற்றி மக்கள் அக்கறை கொள்ளவில்லை, ஏனோ தானோ என்று இருக்கிறார்கள் என்பது ஒரு கவலையான விஷயம். ஆனால் நம்முடைய சமுதாயம், குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையிலே முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி அல்லது முஸ்லீம் அல்லாத மக்களிடத்திலேயாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய கருத்துக்கள் போய் சேராதற்கு முக்கியமான காரணம் இந்த ஊடகத்தை மக்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. அது தொலைக்காட்சியாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்பாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இதை முழுமையான முறையிலே பயன்படுத்தி கொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு குறிப்பாக முஸ்லீம்களிடத்திலும் சரி அல்லது அதிகமாக முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலே இஸ்லாத்தை பற்றி எந்த செய்தியும் போவது இல்லை. அவர்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரிவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், வெறுமனே பயான் என்பது நிகழ்த்தப்படுகிறது, அது காற்றோடு காற்று கலந்து போய்விடுகிறது. இரண்டாவது ஒரு விஷயம், இந்த பயான்கள் வெறும் தமிழில் மட்டும் செய்யப்படுவதனால் அது இன்னும் ஒரு பக்கம் என்ன செய்வது, பெரும்பான்மையின மக்களிடத்தில் அல்லது மாற்று மொழி பேசக்கூடியவர்களிடத்தில் அது செல்வதில்லை. இந்த விஷயத்திலே குறிப்பாக முஸ்லிம்கள் மிக பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலை மாற வேண்டும். அப்படி மாறினால் மட்டுமே உண்மையான முறையில் பல தகவல்கள் முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் போய் சேரும் என்பதை நாம் நினைவுபடுத்த முடியும்.
அதே மாதிரி சார், நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை நாங்களே ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. என்னன்னா, அது தமிழ்ல மட்டும் வந்து போகுதுன்னு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்களோட நிகழ்ச்சிகளை வந்து ஆஹ் Tamil இல்லைன்னா அதிகமா தெளிவா வந்து சிங்கள மொழியில பேசக்கூடிய மௌலவிகளாக்கட பயன்களும் எடுத்து ஒளிபரப்பி இருக்கிறோம். அதே மாதிரி ஆங்கில மொழியில வந்ததையும் போட்டிருக்கிறோம். தொடர்ச்சியா வந்து நிகழ்ச்சிகளை இப்போ சோசியல் மீடியாலேயே நாங்கள் வந்து அதை அப்லோட் பண்றது மூலமா வந்து நிறைய பேருக்கு அது போய் சேருது. அது குறிப்பா அந்த ரமலான் காலத்துல எல்லாம் வந்து எல்லா மொழியிலையும் வந்தது, ஆஹ் சிங்களத்திலையும் தான், அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் வந்தது, அதே மாதிரி தமிழிலும் வந்து பெரும்பான்மையா வந்து தொடர்ச்சியா நிகழ்ச்சிகள் வந்து ஒளிபரப்பானது. இந்த விடயத்தை இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்த விஷயம் சார், இப்ப ஊடக தேவை அப்படின்னு வரும்போது நாங்க வந்து முஸ்லிம்களுக்குன்ற ஒரு ஊடகம் இல்லை, முஸ்லிம்களுக்காக வந்து ஊடகங்கள் வந்து பயன்படுறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் காலாகாலமா பேசப்பட்டு வருது. பல உலமாக்களும் பேசியிருக்கிறார்கள், பல பொதுவெளியிலையும் முஸ்லிம்கள் அதிகமாக பேசியிருக்காங்க. ஆனா முஸ்லிம்களுக்காக ஒரு ஊடகத்தை நாங்கள் வந்து அதை நெறிப்படுத்தி அதை சரியான முறையில கையாளுறோமா அப்படின்ற ஒரு கேள்வி முஸ்லிம்களுக்கு மத்தியிலையும் இருக்கு. வெறுமனே இப்போ இந்திய அல் ஜசீராவாக இருக்கலாம் அல்லது வேறு ஒரு ஊடகம் என்று முஸ்லீம் என்று சொன்னாலே அவர்களுக்கான உரிமைகளை பேச வேண்டியது வேறு ஒரு இடத்தை தான் நாங்கள் தேட வேண்டியதாக இருக்கு. எங்களுக்கான ஒரு மாற்றம் இல்லை எங்களுக்கான ஒரு ஊடக தேவையை எப்போ நிவர்த்தி செய்யுது?
ஆம், உண்மையிலேயே இந்த செய்தி பரவலாக முஸ்லீம்களுக்கு என்று ஒரு ஊடகம் இல்லை என்று பரவலாக பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். பத்திரிகைகளுக்கு கூட எழுதுவது எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் பெரும்பாலும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பயன்படுத்தி கொள்வது இல்லை என்பதுதான் ஒரு கவலையான விஷயம். அதை நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்வதனால் உங்களுடைய இந்த பிறை டிவி என்பதை கூட எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கு யாரு வேண்டுமென்றாலும் வந்து நிகழ்ச்சிகள் செய்வதற்கு, அதற்குரிய கருத்துக்களை வழங்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்களுடைய நிறுவனம், அதனுடைய உரிமையாளர், அதனுடைய சேவகர்கள் அனைவருமே தயாராக இருக்கிறீர்கள் என்பது எனக்கு மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் உங்களுடன் நீண்ட நாள் நானும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து பெரும் பெரும் உலமாக்கள் அல்லது புத்திஜீவிகள் நாம் இதற்கு பங்களிப்பு செய்வோம் என்று வரக்கூடியவர்கள் எத்தனை பேர்? இது உங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் சொல்லாவிட்டாலும் ஒரு மனதில் ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்திலே அறிஞர்கள் மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்திலே இருக்கிறார்கள், பெரும் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய நிறுவனங்களை, வியாபாரத்தை விளம்பரப்படுத்துவதற்காக எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களை போன்று மார்க்க விடயத்தை மிக முக்கியமாக எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு எத்தனை பேர்கள் கை கொடுக்கிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பெரும்பாலும் அதிகமானவர்கள் சொல்வது இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதை தவிர, இருப்பதை நாங்கள் முன்னேற்றி எடுக்கலாமே, இருப்பதை தூசு தட்டி அதற்குரிய ஒரு சிறப்பான வழிமுறையில் கொண்டு போகலாமே என்ற சிந்தனை அதிகமானவர்களுக்கு குறைவு. அதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய நாட்டில் இருக்கிற மக்கள், இலங்கை மக்களுடைய ஒரு சுபாவமோ தெரியவில்லை, ஒவ்வொருவரும் நினைப்பது என்ன தெரியுமா? நான் செய்ய வேண்டும், நான் தலைவராக வேண்டும். உதாரணத்துக்கு அரசியல் கட்சி என்றால் இன்றைக்கு நம்முடைய சின்ன ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கக்கூடிய இடத்திலே நிறைய கட்சிகள் இருக்கிறது. காரணம் என்ன? நான் தலைவராக வேண்டும், என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும், எனக்கு செல்வாக்கு இருக்க வேண்டும் என்ற நான் நான் என்பது அங்கே வருவதனால் தான் இந்த அளவுக்கு அரசியல் பிரிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று ஒருவர் நடத்தக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கலாம் அல்லது பொது நிறுவனமாக இருக்கலாம், இதற்கு கை கொடுத்து இதை நாம் வளர்ச்சியடை செய்வோம் என்ற சிந்தனை அதிகமானவர்களுக்கு இல்லை. வேண்டுமென்றால் போய் கேட்டால் இதை பற்றி பேசினாலும் கூட என்ன சொல்லுவார்கள்? ஏதோ இவருடைய வாசிக்கு பேசுகிறார். இப்போது நான் இதை சொன்னாலும் கூட சிலர் நினைக்கலாம், ஏதோ இவருடைய வாசிக்கு, இவருடைய தேவைக்கு, இவருடைய ஆசைக்கு இதை பேசுகிறார் என்று சொல்லி. அதுவல்ல, உண்மையிலேயே நாங்கள் இணைந்து பயணிப்பதனால் நாம் செல்லுகின்ற போகின்ற நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உதவிக்கரம் கொடுத்தால் மிக பெரும் பயனாக இருக்கும். ஆரம்பத்திலே இருந்து ஆரம்பிப்பதை விட நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுக்கு உதவி செய்தால் அது மிகப்பெரிய வளர்ச்சி எட்டும். ஆனால் அந்த சிந்தனையிலே இலங்கை வாழ் மக்கள் அல்லது இலங்கை வாழ் முஸ்லீம்கள் இல்லை என்று சொல்வது ஒரு மன வருத்தமான விடயம்தான்.
ஆமா, இந்த விஷயத்துல இன்னொன்னு விஷயத்தை நம்ம சேர்த்துட்டு போகணும் அப்படின்ற ஒன்று இருக்கு. அதாவது என்னன்னா, இந்த ஊடகம் ஆஹ் உலமாக்கல் அப்படின்னு வரும்போது ஊடக ரீதியாகவும் சரி, அதே மாதிரி பெரும் பள்ளிவாசல்களாக இருக்கலாம், சில நிர்வாகத்தினால நிர்வாகங்களால கூட இந்த உலமாக்களையும் ஆஹ் பின்னுக்கு தள்ளுறது, அதாவது என்னன்னு சொல்றேன்னா ஒதுக்குறது அப்படி என்ற ஒரு சூழலும் இப்ப சமீப காலமா வந்து பார்க்க முடியுது. சில நிர்வாகங்கள் மாறும்போது சில உலமாக்களை மாற்றுறது, தொடர்ச்சியா வந்து அந்த பள்ளிவாசல்களுக்கா இருக்கலாம், அல்ல என்ன அந்த மஸ்ஜிதுகளுக்கு இருக்கலாம், கடமை புரிஞ்ச பல உலமாக்களை மாற்றம் செய்யறது. அதே மாதிரி ஆஹ் பெரும் பெரும் உலமாக்களா இருந்தா கூட அவர்களுடைய கொள்கை சார்ந்தோ அல்லது அவர்களுடைய கருத்துக்கள் சார்ந்தோ சேர்ந்து போகாத போது அவர்களை உடனடியாக மாற்றம் செய்துவிட்டு அவர்களுக்கு சாதகமான பலரை வந்து உள்வாங்குற ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். ஆஹ் பல இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. சில உலமாக்கள் கூட சொல்றதா இருக்கும், இந்த நிர்வாகம் இருக்கும் வரைக்கும் நான் வந்து இதுல கடமை புரிஞ்சுட்டு இருந்தேன், நிர்வாகங்கள் மாறின பிறகு என்னையும் நிறுத்திட்டாங்க, அதே மாதிரி எனக்கு தர சம்பளத்துல வந்து சில இடங்கள்ல வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன், இப்படியான விஷயங்களும் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு ஹசரத். அப்ப இது வந்து எதனால இப்படியான ஒரு விஷயம் போகுது? உலமாக்களை ஆஹ் பின்னுக்கு தள்ளணும் அல்லது அவர்களை வந்து ஒதுக்க வேண்டும் என்ற அப்படியான ஒரு சிந்தனையா இது மாறுமா?
ஆம், இதை இப்போது நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயம் இருக்கிறதே, இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதை நாம் அங்கிங்கு போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய அனுபவத்திலேயே நான் உங்களுக்கு இவற்றை பற்றி சொல்ல முடியும். சுமாராக ஒரு முப்பது ஆண்டு காலமாக கொழும்பில் நான் ஏறாத பிம்பர்கள் இல்லை என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு எல்லா பிம்பர்களிலும் ஏறிய ஒருவன் நான். அதே போன்றுதான் வானொலியிலும் அடிக்கடி நிறைய நிகழ்ச்சிகள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், செய்து இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல தொலைக்காட்சிகளிலும் இவ்விதமான நிகழ்ச்சிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் கூட நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நிலை எனக்கும் ஏற்பட்டுத்தான் இருக்கிறது. அதிகமான இடங்களிலே இன்று என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு பள்ளிவாசல்கள் ஆரம்ப காலத்திலே இருந்து பள்ளிவாசல் நிர்வாகிகளுடைய சிந்தனையிலே அந்த குறிப்பாக ஹுத்துபாக்கள், ஜும்மாக்கள், இந்த ஜும்மாக்கள் தரமானதாக அமைய வேண்டும் என்ற சிந்தனை ரொம்ப குறைவு. இதை நாம் யாராவது கேட்பவர்கள் நினைப்பார்கள் பள்ளிவாசலை நிர்வாகிகளை குறை சொல்வது என்று. குறை சொல்வது அல்ல. அதாவது மாதத்திலே நான்கு ஹுத்துபாக்கள், ஐந்து ஹுத்துபாக்கள் நடைபெறுகின்ற நேரத்திலே அந்த ஒவ்வொரு ஹுத்துபாவும் எவ்விதமாக எந்த தலைப்புகளில் அமைய வேண்டும், மக்களுக்கு இதன் மூலமாக என்ன கருத்துக்களை சொல்ல முடியும் என்று அவற்றை பற்றி சிந்தித்து அந்த தலைப்புகள் கொடுத்தோ அல்லது அந்த தலைப்பு கொடுக்கப்பட்டு பேசுகின்ற ஆளின் பேசுவாரா, அது சம்பந்தமாக அவரால் பேச முடியுமா என்கின்ற இப்படிப்பட்ட உலமாக்களும் தரம் வாய்ந்தவர்களை தெரிவு செய்து பேச வேண்டும் அல்லது நல்ல தலைப்புகளில் பேசப்பட வேண்டும் என்ற சிந்தனை இங்கே பள்ளிவாசல்களில் இல்லை. யார் வேண்டும் என்றாலும் சரி, ஜும்மாவுக்கு ஏறி இறங்கிவிட்டால் சரி என்பதை போன்று ஒரு உணர்வு. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது விஷயம், உலமாக்கள் ஓரங்கட்டப்படுவதற்குரிய காரணங்களில் இரண்டாவது விஷயம், இன்றைக்கு இயக்க ரீதியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நமது நாட்டிலே பல இயக்கங்கள் இருக்கின்றன. அந்தந்த நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய அந்த இயக்கத்திற்குட்பட்டவர்கள் அவர்களுடைய அந்த கருத்துக்களை பேசுவார்கள் என்றிருந்தால் அல்லது அதை பிரதிபலிப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அந்த இடத்திலே அவங்க எதையாவது உளறிவிட்டு வந்தாலும் பரவாயில்லை என்கின்ற நிலைப்பாட்டில் தான் அங்கே அதிகமாக நடக்கிறது. அதிகமாக நீங்களும் பார்த்திருப்பீர்கள், ஹுத்பாக்களிலே அநேக மாணவர்கள், பொதுமக்கள் சொல்லுவார்கள், போய் உட்கார்ந்திருந்து தொழுகை வருகின்ற வரைக்கும் தூங்கிவிட்டு வருவது என்பதுதான் நிறைய பேர் நினைக்கிறார். ஹுத்பாவை கேட்க வேண்டும் என்ற ஆசையும் கிடையாது, அல்லது அதில் ஏதாவது விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இல்லை. இதற்குரிய காரணம் என்ன? சரியான ஒரு தலைப்பில் பேசப்படுவது இல்லை, அல்லது தரமான நல்ல ஆற்றல் உள்ள மொழியாற்றல் உள்ள மக்களை கவர்ந்தெடுக்கக்கூடிய பேச்சுக்கள் அங்கே வருவது இல்லை என்பதும் ஒரு காரணம். அப்ப இதற்குரிய இந்த தரமான உலமாக்கள் ஓரங்கட்டப்படுவதற்கு இந்த இயக்க ரீதியான சிந்தனை அல்லது குறுகிய வட்டத்துக்குள் சிந்திப்பது. ஒரு சிலர்கள் இன்றைக்கு சிலர், அதாவது நான் இயக்கங்களை சொன்னால் அது வேறு மாதிரியாக மக்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு இயக்கமும் தான் தன்னுடைய குறுகிய வட்டத்துக்குள் தான் அவர்கள் செயல்படுவதை அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். அதே நேரத்திலே நீங்கள் சொன்னதை போல ஒரு நிர்வாகம் அவர்கள் ஒரு மூன்று வருடங்கள் அல்லது ஐந்து வருடங்கள் என்று இருந்து அவர்கள் அந்த நிர்வாகத்தை விட்டு போனதற்கு பின்னால் அந்த ஏற்கனவே வந்து கொண்டிருந்த உலமாக்களை பற்றி கவனிப்பது இல்லை, பொதுமக்கள் கூட கேட்பது இல்லை. ஏன் இந்த ஹசரத் வந்து கொண்டிருந்தாரே, எல்லோரும் சொல்லுவார்கள் நல்ல முறையில் பயான் செய்கிறார், நல்ல விஷயம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதே ஆலிம் அதே ஹசரத்து வரவில்லை என்று சொன்னால் பொதுமக்கள் கேட்க மாட்டார்கள். எங்கு அவர் வரவில்லையே, ஏன் அவரை கூப்பிடுங்களே, அவருக்கு தலைப்புகளை கொடுங்களே என்று மக்கள் சொல்ல மாட்டார். என்றால் மக்களுக்கும் அப்படியான சிந்தனை இல்லை. மக்களுக்கும் கூட நல்ல தரமான ஆலிம்கள் மூலமாக தரமான கருத்துக்களை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் ஏதோ இலவசமாக கொடுக்கப்படுகின்ற ஒரு ஜும்மா, இலவசமாக கொடுக்கப்படக்கூடிய பயான், ஏதோ நாம் போய் கடமைக்கு இருந்து விட்டு வருவோம் என்றுதான் அதிகமானவர்கள் நினைக்கிறார்கள். இன்று கூட ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அதாவது எவ்வளவுதான் விலைவாசி போனாலும் இலவசமாக குறைந்த விலைக்கு கிடைக்கக்கூடிய விடயங்கள் மூணு என்று ஒரு செய்தி வந்திருந்தது. அதில் ஒன்று உலமாக்கல்.
உலமாக்கள் எவ்வளவுதான் விலைவாசி ஏறினாலும் குறைந்த சம்பளத்துக்கு இன்றைக்கு வேலை செய்பவர்கள் அல்லது வேலையை பெற்றுக்கொள்பவர்கள், வேலைக்கு வருபவர்கள் உலமாக்கள். இரண்டாவதாக அதே போல இரண்டாவது மதரசாக்கள், பள்ளிக்கூடங்களுடைய ஹசரத்துமார்கள். மூன்றாவது மார்க்க கல்வி அல்லது மார்க்க உபன்யாசம் என்று ஒரு ஃபேஸ்புக்கிலே ஒரு செய்தி வந்திருந்தது, நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அது உண்மையிலே அதை பார்த்தவுடன் நூற்றுக்கு நூறு உண்மை என்று தான் எனது உள்ளத்துக்குள்ளே அது வந்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு உலமாக்கல் என்பவர்களை மிகச் சின்ன விலைக்குத்தான் பார்க்கிறார்கள். இன்று கூட சில இடங்களிலே, அதாவது ஹுத்துபாக்களுக்கு வரக்கூடியவர்கள் ஜும்மாக்களுக்கு செய்யக்கூடிய அந்த உலமாக்களுக்கு கொடுக்கப்படுகிறது ஒரு சின்ன தொகைதான். சில இடங்களில் மூவாயிரம் ரூபாய், சில இடங்களில் ஐயாயிரம் ரூபாய், ஒரு சில இடங்களில் தான் அதற்கு மேலால் கொஞ்சம் அவர்களுக்கு உதவிகள் செய்வார். அதே நேரத்தில் ஹசரத்துமார்களுக்கு இப்படி ஏதாவது உதவிகள் செய்யுங்கள் என்று கேட்டால் கூட அந்த ஆலிமை அதன் பின்னால் அங்கே கூப்பிட மாட்டார். மற்ற இன்னொரு விஷயம் நடக்கிறது, உலமாக்கள் ஹுத்துபாக்களுக்கு இப்ப நாங்கள் செல்கிறோம், ஹுத்துபாக்களுக்கு நாம் செல்கிறோம். அதிகமான இடங்களுக்கு போனால் அங்கே போய், அதாவது போய் வருகின்ற வரைக்கும் ஒரு தண்ணீர் கிளாஸ் கூட கிடைக்காத இடங்கள் நிறைய இருக்கின்றன. அதை பற்றி அங்குள்ள முஅத்தினுக்கோ அல்லது ஹசரத்துக்கோ நிர்வாகிகளுக்கோ எந்த கவலையும் இல்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை. சில இடங்களிலே நேரங்காலத்துடன் இப்படியான முறையில் சங்கை செய்வார்கள். ஆனாலும் கூட இது என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், உலமாக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அல்லது உலமாக்களுக்கு அவ்வளவு தூரம் மதிப்பு மரியாதை என்பது வெறும் பேச்சளவில் தான், பேச்சிலே காணுகின்ற போது பேசுகின்ற போது இருப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் ஒன்று, ஒரு சில பெரிய உலமாக்களை மட்டும்தான் கண்ணியப்படுத்துவதும் ஒரு அதிகமான முறையில் நடைபெற்று வருகிறது. பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் எல்லா பிம்பர்களுக்கும் அழைக்கப்படுவார்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு அழைக்கப்படுவார்கள். ஒரு சில உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களை கேட்டால் எங்கே அவர் கனடாவில் இருக்கிறார், ஜப்பானில் இருக்கிறார், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், அமெரிக்காவில் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் நடக்கிறதே தவிர உலமாக்களுக்குரிய அந்த உரிய கண்ணியம் மரியாதை என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது என்பதை மன வருத்தத்துடன் வேதனையுடன் தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது.
நிச்சயமா நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து இன்றைக்கு நாம் எதற்கெல்லாம் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியதாகவும் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கு. அதே மாதிரி இந்த உலமாக்கள் அவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்ற விடயங்களையும் பார்க்கக்கூடியதா இருக்கு. சமீபத்துல கூட ரமலான் முடிவு வரும்போது, அதாவது இறுதி ரமலானை நெருங்கும் போது அந்த பள்ளிவாசல்ல முஅத்தீன் அப்புறம் வந்து இமாமுக்கு சேர்ற காசு வந்து யாரு கொடுக்குற அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருந்து அது சம்பந்தமான தெளிவுகளையும் நிகழ்ச்சிகளையும் கூட வழங்கியிருந்தோம். இதே மாதிரி தான் சார் இன்றைக்கு வந்து அப்ப இது மூலமா வந்து ஆஹ் மக்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஒரு பள்ளி நிர்வாகம் இருக்குன்னா அதற்கு கட்டுப்பட்டு வாழ்கின்ற மக்களுக்கும் எதுவும் ஆஹ் பாதிப்பு ஏற்படுமா?
அதாவது மிக முக்கியமாக கல்விமான்கள் கல்விமான்கள் உலமாக்கள், புத்திஜீவிகள் இவர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக சமூகத்தில் பாதிப்பு ஏற்படும். கல்வி கற்ற அறிஞர் பெருமக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மாணவ செல்வங்களுக்கு பாடசாலை என்று எடுத்துக்கொள்வோம், பாடசாலையில் கல்வி போதிப்பவர்கள் அல்லது அது அல்லாமல் புத்திஜீவிகளாக இருப்பவர்கள் புறக்கணிக்கப்பட்டால் பாடசாலை மாணவர்கள் அங்கே பாதிக்கப்படுவார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக மார்க்க ரீதியான இல்மையும் ஒழுக்க நெறிகளையும் பண்பாடுகளையும் சமூக சீர்திருத்தங்களையும் மக்களுக்கு சொல்லுகின்ற உலமாக்கல் ஓரங்கட்டப்படுகிற பொழுது இங்கே இந்த சமூகத்திற்கு வளர்ந்து வருகிற மக்களுக்கு ஒன்றும் கிடைக்காமல் போய்விடும். அவ்விதமாக அந்த வளர்ந்து வருகிற இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள், இளம் பெண்கள் இவர்களுக்கு இந்த இஸ்லாமிய ஒழுக்கவியல், இஸ்லாமிய பண்பாடுகள், கலாச்சாரங்கள், மக்கள் மத்தியிலே ஏற்படக்கூடிய தவறுகள், குற்றங்கள் இவைகளை சுட்டிக்காட்டி சரியான போதனைகள் நடைபெறாமல் போய்விட்டால் நிச்சயமாக மிக பெரும் பாதிப்பு ஏற்படும். உதாரணத்திற்கு சொல்வதென்றால், ஒரு வருடத்திற்கு உலமாக்கல் சமூகத்தை கண்டித்து பேசாமலும் மார்க்க விடயங்களை பேசாமலும் வெறுமனே விட்டுவிட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சமூகத்தை கடைசியிலே பிடிக்க முடியாத அளவுக்கு மோசமாக போய்விடும். இன்றைக்கு நமது சமூகம் ஒழுக்கத்திலே இருக்கிறார்கள் அல்லது பண்பாட்டிலே கலாச்சாரத்திலே மார்க்க விழுமியங்களை கடைபிடித்து வருகிறார்கள் என்று சொன்னால் இதற்கு முழுமையான காரணம் தெரிந்தோ தெரியாமலோ, வரவேற்பு இருந்தோ இல்லையோ, அல்லது காசு பணம் கொடுத்தோ கொடுக்காமலோ, எந்த நேரமும் உலமாக்கல் சமூகத்துக்கு போதனைகள் செய்து கொண்டு இருப்பதனால் தான் இந்த மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எங்காக இருந்தாலும் கூட, ஒரு ஆணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஒரு இளைஞனாக இருக்கட்டும், ஒரு யுவதியாக இருக்கட்டும், ஒரு தவறை செய்தால் உடனே நாம் அதை கண்டிக்கிறோம். அதே அவர்களுடைய ஊர் பேர் சொல்லாவிட்டாலும் கூட இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது, இது பிழை, இது மார்க்கத்திற்கு மாற்றமானது, இதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று எங்கோ ஒரு மூலையில் ஒரு ஆலிம் அறிஞர் பெருமகன் பேசுகிற பொழுது அதனுடைய தாக்கம் சமூகத்திலே ஏற்பட்டு அந்த தவறுகள் நடைபெறாமல் சீர்திருத்தம் செய்யப்படுவதைத்தான் நாம் வளமையாக பார்க்கிறோம். அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவைகள் எல்லாம் இல்லாமல் நீங்கள் உலமாக்களையும் புறக்கணித்து விட்டு, அறிஞர் பெருமக்களையும் புறக்கணித்து விட்டு, வயது முதிர்ந்த மூத்த உறுப்பினர்கள் சமூகத்திலே இருக்கக்கூடியவர்களையும் புறக்கணித்து விட்டு சமூகம் நடை போடும் என்று சொன்னால் அவர்களுடைய அழிவை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் ஒரு ஒழுக்கவியல் அடிப்படையிலே, கட்டுப்பாட்டுடைய அடிப்படையிலே, தவறுகள் செய்துவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் அங்கே செயல் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றைய சமூகத்திலேயோ அல்லது மற்றைய மதங்களிலேயோ கூட குற்றங்கள் பாவங்கள் நடக்கிற பொழுது அதை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அதனால் அது இன்றைக்கு மலிந்து காணப்படுகிற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் மிக முக்கியமாக வேண்டுகோள் விடுக்க வேண்டும். உங்களது ஊரில் கிராமத்திலே இருக்கிற ஒரு ஆலிமில் தொடுத்து, ஒரு ஆசிரியரில் தொடுத்து, சமூகத்திலே மூத்த வயது முதிர்ந்த அறிஞர் பெருமக்களிலே தொடுத்து, நகரப்புறங்களிலே இருக்கக்கூடிய உலமாக்கல் அறிஞர்கள் வரைக்கும் நீங்கள் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உங்களால் உதவி ஒத்தாசை செய்ய முடியாவிட்டாலும் கூட நீங்கள் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதனால் நிச்சயமாக சமூகத்திலே மாற்றம் ஏற்படும் என்ற விடயத்தை நாம் சுட்டிக்காட்ட முடியும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நேரத்துல உங்களுடைய இந்த கருத்துக்கள் மக்களுக்கு பிரயோசனமாக அமையும் அப்படின்றதை நான் நம்புறேன். இதே போல இன்றைய நிகழ்ச்சியில பல கருத்துக்கள் உங்களுக்காக இன்றைய நேரம் சமூகம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற முக்கிய பிரச்சனைகள்ல இருக்கிற பல விடயங்களுக்கான ஒரு தெளிவு சின்னதா சரி கிடைத்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி பல தலைப்புகளோட இன்னும் ஒரு Bathrkalem நிகழ்ச்சியில் இன்னும் பல விடயங்களை பேசலாம் என்ற நம்பிக்கையோட விடைபெறும் நான் ரிஸ்வான். அதே மாதிரி இன்றைய நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருந்தார் சமூக செயற்பாட்டாளர் ஹசரத் அஸ்கர் பாகவி ஹசரத் அவர்கள். அதே மாதிரி ஒளிப்பதிவில் ஈடுபட்ட சர்ஃபான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஜஸாக்குமுல்லாஹ். மீண்டும் ஒரு Bathrkalem நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.